தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையும். சென்னை வானிலை அலர்ட், ரெட் அலர்ட் எச்சரிக்கை. சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: ஒரிசா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது. இது மெதுவாக வடக்கு திசையில் நகர்ந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மேலும் வலுவடையக்கூடும். இது தவிர தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் எதிரொலியால் இன்று கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரியின் ஒரு சில இடங்களில் கன முதல் அதிகனமழையும், திருநெல்வேலியின் மலைப்பகுதிகள், தேனி மற்றும் தென்காசியின் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரியில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரியின் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருநெல்வேலியின் மலைப்பகுதிகள், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தொன்பது மற்றும் முப்பது தேதிகளில் கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியின் மலைப்பகுதிகள், நீலகிரி, தேனி, தென்காசியில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதே நாட்களில் திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரியில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. தரைக்காற்றும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
வருமான வரி தாக்கல் செய்ய கால அவகாசம் நீட்டிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மதிப்பீட்டு ஆண்டுக்கான வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கடைசி தேதி ஜூலை முப்பத்தொன்றில் இருந்து செப்டம்பர் பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட வருமான வரி மாற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான படிவங்களில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதற்கு ஏற்ப கணக்கு தாக்கல் முறையில் மாற்றம் கொண்டு வரவும் சில காலம் தேவைப்படுகிறது. வரி செலுத்துவோருக்கு சுமூகமான மற்றும் வசதியான தாக்கல் அனுபவத்தை எளிதாக்கும் வகையில் கால அவகாசம் நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இவருக்கெல்லாம் பதில் சொல்லி என் தரத்தை தாழ்த்த விரும்பல, அரைத்த மாவை அரைக்கிறார். ஆட்சியை பற்றி குறை சொல்ல எதுவும் கிடைக்காததால் எதிர்க்கட்சித் தலைவர் அரைத்த மாவையே அரைப்பதாக முதல்வர் ஸ்டாலின் கூறினார்.
ஆட்சியை பற்றி குறை சொல்கிறதுக்கு எதுவும் கிடைக்கல. அதனால் திரும்ப திரும்ப அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருக்காரு. நான் அதுக்கு திருப்பி திருப்பி பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு பதில் சொல்லி என்னுடைய தரத்தை தாழ்த்திக்கிறதுக்கு நான் விரும்பலை. போதுமா?
டெல்லி டெல்லி பயணம் தொடர்ச்சியா எதிர்க்கட்சிகள் தரப்புல விமர்சனம் வைக்கப்பட்டது.
எது சரி, ஆ
டெல்லி பயணம் மேற்கொண்டிருந்தீங்க நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, எதிர்க்கட்சி தரப்புல தொடர் விமர்சனங்கள் வச்சிருந்தாங்க.
எதுக்கு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிட்டேன்மா. வெள்ளைக்கொடி விட நான் போகிறேன்னு சொன்னார். வெள்ளைக்கொடி போல காவி கொடியை நான் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நான் தெளி தெளிவாக சொல்லிட்டேனே, அதுக்கு என்ன பதில்?
இந்த ஆட்சி முடிய தட்டியும் மக்களை அவங்களே காத்துக்கிடணும். ஏன்னா அந்த அரக்கோணம் விவகாரத்தை சுட்டி காட்டி அவர் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு விமர்சனம் சொல்றாரு சார். பாலியல் விவகாரம்
அதெல்லாம் அதெல்லாம் கொள்ளடிக்கு கொள்ளையடிச்ச ஆட்சி. ஏற்கனவே சாத்தான்குளம், தூத்துக்குடி, இந்த மாதிரி பல ச பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு தான் நேரம் பத்தாது. இதெல்லாம் வீ வீம்புக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறது. அதுக்கு வந்து சில மீடியாக்கள் வந்து இரையாகி அந்த செய்திகளை திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்ப ஆந்திர மாநில துணை முதல்வரை கூப்பிட்டு
கவுன்சிலர் கையில் துப்பாக்கி, மாணவிக்கு எப்போது நீதி? வெட்கமாக இல்லையா ஸ்டாலின்? அரக்கோணம் அடுத்த மங்கம்மா பேட்டையில் இரண்டு நாட்களுக்கு முன் நள்ளிரவில் இரண்டு கை துப்பாக்கிகளுடன் அரக்கோணம் ஆறாவது வார்டு திமுக கவுன்சிலர் பாபு மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த தினேஷ்குமார் பிடிபட்டனர். லைசன்ஸ் இல்லாத துப்பாக்கி வைத்திருந்தது தொடர்பாக விசாரணை நடக்கிறது.
பைக்கில் இரண்டு பேர் வந்தனர். அவர்களை மடக்கி போலீசார் சோதனை செய்தனர். அவர்களிடம் இரண்டு கை துப்பாக்கிகள் இருந்தன. நான்கு தோட்டாக்களும் இருந்தன. வண்டியை ஓட்டி வந்தவர் அரக்கோணம் நகராட்சி ஆறாவது வார்டு திமுக கவுன்சிலர் பாபு என்பதும் இன்னொருவர் ராஜஸ்தானைச் சேர்ந்த தினேஷ்குமார் என்பதும் தெரிந்தது. அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கிகளுக்கு லைசன்ஸ் இல்லை. தான் திமுக கவுன்சிலர் என போலீசாரிடம் பாபு மறுபடி மறுபடி கூறியுள்ளார். துப்பாக்கியை யாரிடம் எதற்காக வாங்கினார்? தன்னை தாக்கியவர்களை தாக்கவோ மிரட்டவோ பாபு திட்டமிட்டிருந்தாரா அல்லது சட்டவிரோத செயலுக்கு துப்பாக்கியை பயன்படுத்த திட்டமிட்டாரா? இந்த விவகாரத்தில் வேறு அரசியல் புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கிறதா என பல கோணங்களில் போலீசார் விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளனர்.
இது தவிர அரக்கோணம் பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரால் மிரட்டப்படுவதாக நேற்றும் கண்ணீருடன் ஒரு வீடியோ வெளியிட்டுள்ளார்.
என்கிட்ட தான் விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு விசாரணையில எல்லாமே பொய் எல்லாமே பொய் ப்ரெஸ் ரிலீஸ் விடுறாங்க. நான் கொடுக்குற எவிடன்ஸ் எல்லாம் வெளியில விடுறது. போலீஸ் என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. சத்தியமா என்னால முடியல. எனக்கான நீதி எப்பவுமே கிடைக்க போறது இல்லை.
இந்த இருவேறு சம்பவங்களை கண்டித்து அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: தைரியமாக வந்து புகார் அளித்த மாணவியை போலீஸ் மிரட்டுகிறது. திமுக இளைஞரணியின் ஏவல் துறையாக காவல்துறை இருப்பதால் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. திமுக நகராட்சி கவுன்சிலரிடம் முறையான அனுமதி பெறாத துப்பாக்கி இருக்கிறது. போதை இளைஞரிடம் கத்தி, பள்ளி மாணவர்களின் புத்தக பையில் அரிவாளை தாண்டி சர்வசாதாரணமாக ஆட்டோமேட்டிக் துப்பாக்கிகள் புழக்கத்திற்கு வந்துவிட்டது. இந்த ஸ்டாலின் மாடலைத்தான் அலங்கோல ஆட்சி என்கிறேன். இந்த உண்மையை சொன்னால் எதற்கு ஸ்டாலினுக்கு கோபம் வருகிறது? இந்த அவலத்தை கண்டித்து போராட்டம் நடத்தினால் எங்களுக்கு தடை. ஆனால் குற்றவாளிக்கு ஆதரவாக திமுக பொதுக்கூட்டம். உங்களுக்கு வெட்கமாகவே இல்லையா ஸ்டாலின்? ஏன் திமுக நிர்வாகியை இப்படி காத்து நிற்கிறது திமுக? அவரை காப்பாற்றுவதன் மூலம் பின்னால் பெரும் அரசியல் முதலை ஏதேனும் மறைக்கப்பட்டு காக்கப்படுகிறதா? அப்படியெனில் யார் அந்த சார்? பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்கும் வரை எங்கள் கேள்விகள் ஓயாது. திமுக கவுன்சிலர் கையில் நவீன துப்பாக்கி எப்படி வந்தது என்ற கேள்விக்கு என்ன பதில் வைத்திருக்கிறார் ஸ்டாலின்?
சட்டம் ஒழுங்கு இந்த லட்சணத்தில் நாறிக் கொண்டிருப்பதற்கு ஒரு நல்ல முதல்வராக இருந்தால் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஆனால் இவர் அதெல்லாம் செய்யப்போவதில்லை. நான் எப்போதும் சொல்வது போல இந்த ஆட்சி முடியும் வரை மக்களே தங்களை காத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக திமுகவினரிடம் இருந்து பழனிசாமி கூறியுள்ளார்.
பெண் உடையை இழுத்த போலீஸ் சரி என்கிறாரா முதல்வர் ஸ்டாலின்? விஜய் கடும் தாக்கு. சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு தவெக தலைவர் நடிகர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது அறிக்கை. வியாசர்பாடி தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்ததை போலீசார் தடுத்து நிறுத்தி மிரட்டி வெளியேற்றியுள்ளனர். நாற்பத்தைந்து வயதான கங்காவதி என்ற பெண்ணின் வயிற்றில் எட்டி உதைத்து கீழே தள்ளியுள்ளனர். அதை தடுத்த தவெக மகளிர் அணியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வியின் ஆடையை இழுத்து தள்ளிவிட்டனர். காயம்பட்ட எங்கள் கட்சிக்காரர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு அது மாபெரும் குற்ற செயலா? தவெக பெண் நிர்வாகிகளை தாக்கி ஆடையை இழுத்த போலீசாரின் செயலை முதல்வர் ஸ்டாலின் ஏற்கிறாரா? அராஜகமாக இழிவாகத்தான் பெண்களை நடத்த வேண்டும் என அவர் போலீஸ் துறைக்கு உத்தரவிட்டுள்ளாரா? தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல, அதிகார திமிர் பிடித்த உண்மையான பாசிச ஆட்சியே என்பதற்கு இதைவிட சாட்சி வேறு என்ன வேண்டும்? மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் என வெற்று விளம்பரம் செய்யும் முதல்வர் ஸ்டாலின் அரசின் இந்த காட்டு மிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன். இதில் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என சொல்லி ஓட்டுகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த பின் அவர்களுக்கு உங்கள் கட்சிக்காரர்களிடம் இருந்தே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்திருக்கிறது. அதை நான் பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இப்போது போலீஸ் துறை மூலமும் அராஜகத்தை கட்டவிழ்த்துவிடும் இந்த போக்கை ஒருபோதும் ஏற்க முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வரும் ஸ்டாலின் தலைமையிலான விளம்பர மாடல் அரசு பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களை வீதியில் இறங்கி போராட வைக்கிறது. பெண்களுக்கு இந்த நிலை தொடர்ந்தால் தவெக சார்பில் மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க தயங்க மாட்டோம் என விஜய் கூறியுள்ளார்.
ராஜ்யசபா எம்பி சீட் காத்திருக்கும் தேமுதிக சோதனை ரிசல்ட் இடி சொல்லணும். அரசியல் தலைவர்களின் இடங்களில் சோதனை நடத்தும் அமலாக்கத்துறை அதன் முடிவுகளை மட்டும் சொல்வதில்லை என்று பிரேமலதா குறை கூறினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது. அது வந்து விளக்கம் என்ன ப்ளஸ் மைனஸ் எல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
முதலமைச்சர் டெல்லி
அதான் நான் அதுக்கு நான் சொல்லியிருக்கேனே ஆல்ரெடி, இந்த அஞ்சு வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் போயிருக்காரு. அதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது நடந்தால் அதை வரவேற்கிறோம். எதற்காக போனார்ன்றதை அவர் தான் விளக்கம் சொல்லணும்.
இடி அமலாக்கத்துறையோட சோதனையை எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா கட்சி மேலேயும் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சோதனைக்கு பிறகு என்ன அப்படின்றது மக்களுக்கு தெளிவுபடுத்துறதில்ல. அதனால் சோதனை சோதனைக்கு பிறகு என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேங்க. ஆனால் நான் எப்பவும் கேப்டன் சொல்கிறது தாங்க நான் சொல்வேன். தப்பு செஞ்சால் உப்பு உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை உறுதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இடி ரைடு என்பது இது யூஷுவல் ஒன். ஆஃப்டர் that என்ன நடக்குதுன்றதையும் கட்டாயம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
மேம், இப்போ ராஜ்யசபா தேர்தல் அறிவிச்சிருக்காங்க, ஆறு இடங்கள்
ம்
ஜூன் பத்தொன்பதாம் தேதி
காலியாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அறிவிச்சிருக்காங்க.
ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க.
தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன?
அதை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாமே சொன்னது தாங்க. பொறுத்திருங்கள், பொறுமை கடலினும் பெரிது. அது ஒன்று தான் நான் இப்போ சொல்கிறேன். எங்கள் மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கிறது கடலூரில். உங்களுக்கு அன்றைக்கி எல்லாமே தெளிவுபடுத்தப்படும்.
இல்லை, இப்போ அதிமுக சொன்னது உண்மைதான், தேமுதிகவுக்கு வந்து ஒரு சீட்டு உண்மை உண்மைதான் அப்படின்னு நேரம் வரும்போது நான் சொல்லுவேன்னு சொன்னாங்க.
ம் ஆ
இப்போ நேரம் அதுக்கான நேரம் வந்திருக்குது.
ம்
ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ என்ன?
அதாவது நான் ஏன் நான் சொல்லிட்டேன்ல, பொறுமை கடலினும் பெரிது, வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் அறிவிச்சிருக்காங்க, இன்னும் டைம் இருக்குது, பார்ப்போம்.
இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்கா புதிய எச்சரிக்கை, விசா பெறும் தகுதி பறிபோய்விடும். அமெரிக்க கல்வி நிலையங்களில் சுமார் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான இந்திய மாணவர்கள் படித்து வருகின்றனர். ட்ரம்ப் அந்நாட்டின் அதிபராக பதவியேற்றது முதல் அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் அச்சத்திலேயே உள்ளனர். விசா தொடர்பான அவரது அறிவிப்புகளால் அமெரிக்காவில் தொடர்ந்து படிக்க முடியுமா என்ற சந்தேகம் இந்திய மாணவர்கள் மனதில் எழுந்திருக்கிறது. இந்நிலையில் டெல்லியில் உள்ள அமெரிக்க தூதரகம் அமெரிக்காவில் படிக்கும் இந்திய மாணவர்களுக்காக ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. இந்திய மாணவர்கள் படிப்பை பாதியில் நிறுத்தினால், வகுப்புகளை தவிர்த்தால் அல்லது கல்வி நிலையத்துக்கு தெரிவிக்காமல் படிப்பை விட்டு வெளியேறினால் உங்களுடைய விசா ரத்து செய்யப்படலாம். எதிர்காலத்தில் நீங்கள் அமெரிக்க விசா பெறும் தகுதியையும் இழக்க நேரிடும். எப்போதும் விசா விதிமுறைகளை பின்பற்றி உங்களுடைய மாணவர் அந்தஸ்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது.